என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் உள்ள குமுறலை நான் அறிவேன் குழந்தையே. அது உன் வாழ்வில் நிம்மதியை கெடுக்கின்றது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையால் நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது. எனக்கு ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கவலைப்படாதே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே நான் உன்னிடம் தட்சணையாக கேட்கின்றேன். பணத்தை அல்ல குழந்தையே. இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கின்றார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. உன் சாயப்பாவாகிய நான் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்மேல் அக்கறையுடன் தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் குழந்தையே. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கின்றா என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னை விட்டு அனைத்து கெடு பலன்களும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் உன் சாயப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உண்டு தங்கமே. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்துவிட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை சீராக்குவேன் தங்கமே. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்திக் கொண்டிருக்கின்றார். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். இன்னும் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகின்றார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை தங்கமே. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு.
உன்னை என் உயிராய் நான் காப்பேன் தங்கமே. இவ்வுலகில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை குழந்தையே. என் பிள்ளைகளை காப்பதை விட வேறு வேலை எனக்கில்லை. உன் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் Sai இதோ உனக்காக உன் இதயத்திலேயே வசித்துக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது குழந்தையே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நற்குணங்கள் கொண்ட நீ எஞ்சியுள்ள உனது கர்ம பலன்களை கழித்துவிட்டு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெறுவாய். நினைவில் கொள் குழந்தையே, தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களின் கர்ம காலம் மிகவும் மோசமானதாக இருக்கும். உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். இன்னும் ஏழு நாட்களுக்குள் உனக்கு சந்தோஷத்தை அளிக்கப் போகின்றேன். கலங்காதே. சத்தியம் குழந்தையே, இன்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன். இதை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும். மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். அன்பு குழந்தையே, யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைத்தான் குழந்தையே. சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதேபோல் தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவனும் அனுமதிப்பதில்லை. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் மட்டுமே. ஒருவன் அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றான் என்றால் அவனுக்கு எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கின்றது என்று அர்த்தம். இதுவே நிதர்சனமான உண்மை. இனி வரும் காலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டை பற்றி மட்டும் என்றைக்குமே யோசிக்காதே.
உனக்கு கிடைக்காதது உன்னை விட்டு போனது. சொல்ல சொல்ல புரியும் அன்பை விட காலம் செல்ல செல்ல ஒவ்வொரு தருணங்களிலும் உணரும் அன்பே நிறைவானது. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகள் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. கலங்காதே, நான் சபித்தேன், அது நடந்துவிட்டது என்று கூற இங்கு பலர் இருக்கின்றார்கள். நான் வாழ்த்தினேன், அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று கூற இங்கு ஒருவர் கூட இல்லை. குழந்தையே, உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும் தங்கமே. தனது பாதையை தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்கல்லாக இருந்து விடாதே. உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லி அழு. ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீர் மௌனம்தான் இருக்கும். பொய் உள்ள இடத்தில்தான் கிண்டலும் சிரிப்பும் இருக்கும். எதை எடுத்துச் செல்ல முடியாது என்ற உண்மை தெரிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகின்றார்கள். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாக மாறிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாக மாறிவிடும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வது தான். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் இந்த வாழ்க்கை. எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பது தான் தவறு குழந்தையே. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மனம் மட்டும் நம்மிடத்தில் இருந்து விட்டால் இந்த உலகில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிகம் சந்தித்து பார். வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் தானாகவே வளரும். இல்லாதவன் கேட்கின்றான், இருப்பவனோ மறுக்கின்றான், இறைவனோ சிரிக்கின்றான். தோற்றத்தை வைத்து யாரையும் வேண்டாம் என்று ஒதுக்கி விடாதே. ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் கடவுள் அவர் இதயத்தில் வைத்திருக்கலாம். ஒரு பொருள் கிடைக்கும் போது தெரியாது, அது தொலைக்கும் போது தான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று.
மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியம் இல்லை. பெற்றவர்கள் பெருமைப்படும் அளவிற்காவது வாழ்ந்து காட்டு குழந்தையே. பின்னோக்கி பார்க்காதே, எப்போது முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்துடன் மோதுபவன் துரோகி. இன்பத்திற்காக மட்டும் அன்பை தேடி செல்லாதே. துன்பத்திலும் ஆறுதல் அளிக்கும் உறவை தேடு. அதுவே இறுதி வரை அன்பாக இருக்கும். என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது. பயப்படாதே, கலங்காதே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல குழந்தையே. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி மறுமையில் காத்திருக்கின்றது. பொய்களைக் கொண்டு எந்த ஒரு உறவையும் உருவாக்க நினைக்காதே. உண்மை உடைந்தால் உறவும் உடைந்துவிடும். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது குழந்தையே. சுற்றியுள்ள அனைவரும் சுகமாக இருப்பது போலவும் நீ மட்டும் போராடி கொண்டிருப்பது போலவும் உன் மனநிலை இருக்கின்றது குழந்தையே. மன அழுத்தத்திற்கு இதுதான் முக்கிய காரணம். அனைவரும் அவரவர் தகுதிக்கு ஏற்றாற்போல் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையும் கடந்து வாழ்வது தான் வாழ்க்கை. போரில் ஆயிரம் பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. கலங்காதே தங்கமே, சிரிப்பதற்கு கற்றுக்கொள். உன் வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. உன் வாழ்க்கையில் இனி நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ நினைப்பதனைத்தும் கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக உன் சாயப்பா நான் உள்ளேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகின்றேன். ஏன் இப்படி சோகமாகவே இருக்கின்றா? நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை தங்கமே. அனைத்தும் சரியாகும். கலங்காதே. உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும் மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் என் குழந்தையான உனக்கு. கவலைப்படாதே. நீ என் செல்ல குழந்தை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். கெட்டியாக பற்றிக்கொள் தங்கமே. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய்.
உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் வைரமே, யாரையும் தூற்றாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். வாழ்க்கையில் முன்னேறி காட்டியவர்கள் யாரும் அடுத்தவர் மீது புகார் சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணடிக்கவில்லை. அவர்களுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி செயலாற்றினார்கள், உயரத்திற்கு வந்தார்கள். அதை போலவே நீயும் இரு குழந்தையே. மனதில் ஏற்படுகின்ற சிறு சலனத்தை கூட புரிந்து கொண்டு நமக்கு தெரியாமலேயே நம்மை சந்தோஷப்படுத்த முயற்சி எடுக்கும் நட்புகள் கிடைப்பதெல்லாம் வரம். தடுமாறும் போது, தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். நம்பிக்கை, பொறுமையோடு காத்திரு. எல்லாம் விடியும், எல்லாம் சுபமாக முடியும். ஒரு குறுகிய பாத்திரத்தில் நீ நீரை ஊற்றுகின்றாய். தண்ணீர் கீழே சிந்தாமல் இருப்பதற்கு முதலில் அந்த சிறிய பாத்திரத்தின் அடியில் ஒரு பாத்திரமோ அல்லது தட்டையோ வைக்கின்றார். ஆரம்பத்தில் தண்ணீர் கீழே சிந்தவிடக் கூடாது என்பதற்காக வைக்கலாம். ஆனால் அதுவே தினம் தினம் வைத்தால் எப்படி குழந்தையே? கீழே சிந்தாமல் தண்ணீரை ஊற்ற நீ பழக வேண்டாமா? உனக்கு புரிகின்றதா நான் உன் சாயப்பா என்ன சொல்ல வருகின்றேன் என்று? நீ முதலில் எழுந்து நடப்பதற்கு கைப்பிடி வேண்டுமே தவிர நடக்க இயல்பாக வரும்போது நீ தன்னிச்சையாக செயல்படலாம் என்று தான் கூறுகின்றேன். தன்னிச்சையாக செயல்பட தொடங்கு குழந்தையே. யாரையும் சார்ந்திருக்காதே. உன் வாழ்க்கை அழகாகும். முடிந்தது என்று நீ நினைக்கும் இடத்தில் கூட உனக்கான வாழ்க்கையை நான் தொடங்கி வைப்பேன். உன் சாயி அனைத்தையும் நல்ல முறையில் உனக்கு மாற்றித் தருவேன். எப்போதும் என் நாமம் சொல். உன் நாவில் என் நாமம் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்ணில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. ஏனென்றால் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. என் புதி உன்னிடம் இல்லை என்றாலும் பரவாயில்லை தங்கமே. விபூதியை என் முன் வைத்துவிட்டு பூஜை செய்த பின்னர் அதை உதியாக பயன்படுத்திக் கொள். என் குழந்தையின் வீட்டில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமிருக்கக்கூடாது. அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது சக்தி நிறைந்த பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும். நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் அதை நீ உணரப் போகின்றாய்.
உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ நல்ல நிலைக்கு வருவாய். உன் வாழ்க்கையை நான் கண்டிப்பாக உயர்த்தி தருவேன். என்னை நீ உன் மனதிலும் உன் எண்ணங்களிலும் வைத்து வழிபடு. நல்லதே நடக்கும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.